அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்களில் நீங்கள் செயல்படுத்துவீங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறையக்கூடியதாக இருக்குது. பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றலாம். தொழிலை பொறுத்தவரை வியாபாரம் தொடர்பான இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு கருத்து வேற்றுமையினால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி ஒன்று சேரக்கூடியதாகவும் நட்பு பாராட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்கள் மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பதால் பண தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் சில நாட்கள் விலகுவது நல்லது. சந்திரன் தொழிலுக்கு நன்மையை தருவார். வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை நீங்கள் பெருக்குவீங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டாதீங்க. புதன் 4, 5ஆம் வீட்டில் இருக்கார். துணிந்து எந்த ஒரு காரியமும் நீங்கள் செய்வீங்க. காதலில் வெற்றி ஏற்படக்கூடியதாக இருக்குது. லாட்ரி பந்தயங்கள் சாதகமாக இருக்காது. குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்காரு. மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடப்பாங்க. மருத்துவ செலவு கைமீறி போக வாய்ப்பு இருப்பதால் சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. சுயநலமாக எந்த ஒரு காரியமும் நீங்கள் செய்யாதீங்க. தேடி வரும் வாய்ப்புகளை நீங்கள் கை நழுவ விடாதீங்க. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. வீண் மனக்கவலைகள் அகலும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பங்கு சந்தைகள் ஏற்றமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே உறவு இணக்கமாக இருக்காது.
கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் ராகு 3ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட வேலைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றியாகும். உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வேலையை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடியதாகவும், சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ராசிநாதன் குருவின் பார்வையால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்கள் பொறுமையுடன் செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உடல் நலனில் சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். சனி ராகு சஞ்சாரம் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியாக்கும். நினைப்பதை நடத்தி வைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வரலாம். வியாபார முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் வருமானம் உயரக்கூடியதாகவும் இருக்கு. திங்கட்கிழமை நாட்களில் நீங்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் நிகழக்கூடியதாகவும் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு குறைவிருக்காது. குடும்ப ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ முக்கியமான முடிவுகள் ஏதேனும் எடுக்க வேண்டியிருந்தால் அதை இப்பொழுதே நீங்கள் எடுக்கலாம். திருமண பேச்சு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மிகுந்த ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷம் நிலவும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளப்படும். அலங்கார பொருட்கள் மற்றும் வாசனை திரவிய வியாபாரிகள் அதிக ஒரு லாபம் காணலாம். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவது இழப்பை தவிர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தேவையற்ற அலைச்சல்கள் தரும் பயணங்களால் தேகம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். கடமை உணர்வு மிக்க அரசு ஊழியர்களுக்கு கட்டளை இடுபடியாக இந்த காலகட்டத்தில் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளுடைய விஷயத்தில் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெண்களின் வாழ்க்கையில் துன்பங்கள் மறைந்து முன்னேற்றம் ஏற்படலாம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் குறைத்து சேமிப்பை உயர்த்துவது நல்லது. சிலருக்கு பணி அல்லது வீடு ஆகியவை இடமாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தில் தன லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியது நல்லது. வாடிக்கையாளர்களை கவர மிகுந்த பரிசு திட்டங்களை நீங்கள் அறிவிப்பீங்க. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு இதனால் உங்களுக்கு லாபத்தில் மிகப்பெரிய வசதிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சிறு உபாதைகளாக இருந்தாலுமே மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்து வருவது தான் சிறந்தது. எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுடைய மனதிற்கு தொல்லையை ஏற்படுத்தக்கூடும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமை திருப்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சகோதர பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. அதிக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் இனிய பயணங்கள் மூலம் புண்ணிய தலை மந்திரங்கள் மற்றும் நல்ல ஒரு பலன்கள் அதிகரிக்கும். பல திசைகளில் இருந்து பணம் கூடுதலாக வரும். பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தின் ஆசைகள் அனைத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி மற்றும் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு உறவினர்களுடன் ஒற்றுமை குறைவால் விரிசல்கள் ஏற்படும். பதட்டப்படாமல் சாமர்த்தியமாக சாதகமாக பேசுவது நல்லது. விற்பனை பிரதிநிதிகளுக்கு அலைச்சல்களும் ஆதாயமும் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல் செல்வங்களும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அன்பர்களுக்கு பரபரப்பாகவும் அவசரங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். வார தொடக்கத்தில் உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். பணியிடத்தில் சில பெரிய பொறுப்புகள் ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. சோம்பேறித்தனத்தை விடுத்து நீங்கள் வெற்றியாளர்களாக கடின உழைப்பு போட வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் உங்களுக்கு லாபகரமான திட்டங்களில் சேர வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஆன்மீக யாத்திரைகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு சில ஆவணங்களை முழுவதுமாக பரிசோதிக்க வேண்டும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் துர்க்கையம்மனை மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.